எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அறிவழகன். என்னோட கம்பெனி நேம் வந்து Power Tech Solutions. நாங்கள் வந்து இங்கே திருச்சியில் தில்லைநகர்லையும் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேயும் இருக்கோம். எங்களோட பிரான்ச் ஆஃபீஸ் வந்து திருவாரூரில் இருக்குது. நாங்கள் வந்து authorised dealer for Honda generators and agri machineries. So எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேவிஏ ஜென்ரேட்டர்ஸ்லேருந்து அவைலபிள் இருக்குங்க. இது வந்து நார்மலாக நம்மளோட வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, நார்மலாக லைட்டு, ஃபேனு, டிவி இது மாதிரி சின்ன யூஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது விலையும் ரொம்ப கம்மியானது. உங்களுக்கு வந்து எளிய தவணை முறை வசதியில் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதிலேருந்து பெரிய ஜென்ரேட்டர்ஸ் டூ மெகாவாட் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது. நம்மளோட இண்டஸ்ட்ரீஸ் யூஸ் வரைக்குமே நம்ம யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி இன்வெர்டர் சீரிஸ் இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து மல்டி பர்பஸ் இன்ஜின். இந்த மல்டி பர்பஸ் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நம்மளோட கரும்பு ஜூஸ் மிஷினை இது மாதிரி எந்த மாதிரியான யூஸ்க்கு வேணாலும் இந்த இன்ஜினை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து இது ஒரு ஒண்டர்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இது வந்து நம்மளோட விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற pump set, petrol pump set. இது மூணுக்கு மூணு டெலிவரி உள்ளது. உங்களுக்கு வந்து இது வந்து செல்ஃப் ப்ரைமிங்னு சொல்லுவோம். அதாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுட்பாலில் நீங்கள் தண்ணி ஊற்றணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு பத்து ஏக்கர் பதினஞ்சு ஏக்கர் இடம் இருக்கிறவங்க இது ஒரு மிஷின் வாங்கினாலே போதும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரஷ் கட்டர்னு பேருங்க. இது வந்து Honda வோட ப்ரஷ் கட்டர். இது இது வந்து நம்மளோட களைகள்லாம் இருக்கு இல்லையா, தென்னந்தோப்பில் இருக்க களைகள், நம்மளோட விவசாய நிலத்தில் இருக்க களைகள் எல்லாம் ஒரே ஒரு மேன் பவர் இருந்தாலே போதும், அதோட களைகளை எடுக்கிறதுக்கான இதெல்லாம் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் நம்மளோட மாட்டுக்கு தேவையான தீவன புல் கட் பண்ணுறது, கரும்பு கூட இதை வச்சு இப்போ கட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த இது வந்து அதை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து இது பார்த்தீங்கன்னாக்க Honda வோட இன்னொரு அழகான ஒரு ப்ராடக்ட். இது வந்து டில்லர் இல்லாட்டி வீடர்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க நம்மளோட தென்னந்தோப்பில் இருக்க களைகள், அப்புறம் வந்து வாழைத்தோப்பில் இருக்க களைகள், இதெல்லாம் வந்து அகற்றுறதுக்கான மிஷினுங்க. ப்ளஸ் வந்து நம்மளோட விவசாய நிலத்தில் இருக்கிற வாய்க்கால் போடுறதுக்கு, ப்ளஸ் வந்து தென்னை மரத்தை சுற்றியான அந்த அண்டை கட்டுறதுக்கெலாம் இதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏக்கர் இருக்கிற நிலத்துக்கு ஒரே ஒரு மேன் பவர் இருந்தாலே போதும். நம்மள்ட்ட இருக்க மிஷினரியை வச்சு அழகாக வந்து அதை மேனேஜ் பண்ணிக்க முடியும். நிச்சயமாக இந்த எக்ஸ்போ வந்து எல்லாருமே விசிட் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்போ வந்து இன்றைக்கி தேர்ட்டி ஃபஸ்ட்டு, நாளைக்கு ஃபஸ்ட்டு, செகண்ட், இந்த மூணு நாளுமே நடக்குதுங்க கலைஞர் அறிவாலயத்தில். ஸோ எல்லாருமே வாங்க, பயன்பெறலாம். நன்றி.